வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பல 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைலா வர்றாரு, தினுசா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
தம்பி, உன்னை நம்பி தான் இன்னைக்கு தொழிலை தொடங்குறேன். நல்லபடியாக நேற்றுக்கு மாதிரி சம்பாதிச்சு கொடுக்கணும். ஆ, சாமியை கும்பிட்டுக்கோ. ஆகாக காகா. டேய், ஒரே ஒரு பொறை கடனுக்கு வாங்கி போட்டேன், அதுக்கே நன்றியின் சிகரமாயிட்டியேடா. நீ நாய் இல்லடா, என் தம்பிடா. ஆறறிவு படைச்ச மனுஷன் அஞ்சறிவாயிட்டான். அஞ்சறிவு படைச்ச நீ ஆறறிவாயிட்ட. அதனால இன்னிலேருந்து உனக்கு ஆறுச்சாமி அப்படின்னு பேர் வைக்கிறேன். ஆறுச்சாமி, சபாஷ்டா தம்பி. டேய் ஆறுச்சாமி, அங்க பாரு, ஒரு பொண்ணு போகுது. அதோட பேக்கை பாரு. டேய், பேக்கை பாருன்னா எங்கடா பாக்குற? தோல்ல தொங்குற ஹேண்ட் பேக்கை பாருற. ஆகாக காகா, போய் அந்த பேக் அடிச்சுட்டு வா. போ போ.
ஐயோமா நாய் நாய், ஐயோ நாய் நாய், ஐயோ ஐயோ நாய், ஏமா ஏமா நாய் நாய், என் பேக் பேக் என் பேக் தூக்கிட்டு போதே, யாராவது காப்பாத்துங்களே, என் பேக் கொஞ்சம் காப்பாத்துங்களேன், என் பேக் பேக் பேக்.
சபாஷ்டா. ஓடியா ஓடியா ஓடியா. என்னடா இது, பேக்கை பிடிங்கிட்டு அப்படியே ஓடிடுச்சு. நம்மகிட்ட தொழிலை கற்றுக்கிட்டு நமக்கே வித்தையை காமிச்சிருச்சா? ஒன்றும் புரியலையே. ஆகா அருச்சாமி, டேய், நீ பேக் எடுத்துக்கிட்டு அந்த பக்கத்தால் ஓடன உடனே எங்கே என்னை விட்டுட்டு நீ தனியாக தொழில் தொடங்கிட்டியோன்னு நான் உன் மேலே சந்தேகப்பட்டேன்டா. சாரிடா. சபாஷ். டேய், பேக் எடுத்துக்கிட்டு நேராக கடைக்கு போய் எனக்கு குவார்டர் வாங்கிக்கிட்டு, தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாயும் வாங்கிக்கிட்டு, உனக்கு டாக் பிஸ்கட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேடா. டேய், எங்கள் அப்பா அத்தா கூட எனக்கு குவார்டர் வாங்கி கொடுத்தது இல்லைடா. அவங்க வரைக்கும் ஆஃப் வாங்கி அவங்களே அடிப்பாங்கடா. நீ என் மேலே எவ்வளோ ஆசையாக போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. நீ இன்னிலேருந்து நான் இல்லைடா, என் தம்பி. ம், தம்பி. சாப்பிட்றியா? வேணாம்.
என்னடா அங்கேயும் இங்கேயும் பார்க்குற? அண்ணனுக்கு ஆஃப் அடிச்சாதான் லேசாக எறும்பு கடிச்ச மாதிரியாவது இருக்கும்னு உனக்கு தெரியாது? சும்மா உட்காந்துருக்காத, அடுத்த வேலையை பார்ப்போம்.
டேய், அப்பா கொடுத்த சொத்து பத்திரமா வச்சுக்கோ சொல்லிட்டேன் நான்.
டேய் அங்கே பாரு, கிராமத்தானுங்க மஞ்ச பையோட வரானுங்க.
இதை வச்சு நம்ம படிப்படியா முன்னேறிடணும்.
போய் பைய ஆட்டையை போடு, பிரியாணி சாப்பிடலாம் போ.
அப்பா நினச்சிருந்தா கொடுத்துருக்கலாம், பட் பத்தாத. இதை பத்தியா, கருப்பு நாய் குளிக்காத கொள்ளாத நம்மளையே முறைச்சு பாக்குது. அது என்ன தெரியுமா நினச்சின்னு இருக்கு, நம்ம ஜென்டில்மேனு, நீ பையில பிஸ்கெட் வச்சிருக்கிற போடுவேன்னு நினச்சினுக்குதுப்பா.
ஆனா அந்த நாய்க்கு தெரியல, அதை விட மோசமான நாய் நம்மன்னு. நம்ம பிஸ்கெட்டை சாப்பிட்டு வெறும் கவரை தானே போடுவோம்.
என்னடா இது, பைய புடுங்கன்னா பார்த்துக்கிட்டே நிற்கிது.
வெறும் கவர் சாப்பிடுவியா? ஏ, ஒரு ஐடியா, இந்த நாய் மட்டும் கடத்தின்னு போயிட்டு அந்த நடிகை வீட்டில் வித்தோன்னு வச்சுக்கோ, சும்மா 500 1000 ரூபாய் கிடைக்கும்பா.
அது ஏன்பா நடிகைங்க மட்டும் நாயை வளர்க்குறாங்க? ஐயோ
ஐயோ, எங்க அப்பா சொத்து போயிடுச்சு, ஐயோ ஐயோ போயிடுச்சு.
போடுது.
டேய் என்னடா இது, அனவுனா எங்கேயாவது சுத்திட்டு வர்ற? என்னடா அரிச்சாமி, ஏதோ கொடுமையான நாத்தம் வருது. வரும்போது எதையாவது தின்ட்டு வந்தியா? டேய் கோச்சுக்காதர, சாப்பிடலன்னா சாப்பிடலன்னு சொல்லிட்டு போயேன். இந்த மஞ்ச பையிலேருந்து தான் நாத்தம் வருது, என்ன அது? அண்டர்வேரு. ஏண்டா டேய், நீ தான் நல்லா மோப்பம் பிடிப்பியே, இந்த கர்மாந்திரத்தை எதுக்குடா தூக்கிட்டு வந்த? அங்கேயே போட்டு வந்திருக்க வேண்டியதானே? அண்டர்வேர் பாக்கெட்டுக்குள்ள பணம் இருக்குங்கிறியா? மடையா, உடம்புல போட்டிருக்கிற அண்டர்வேர் பாக்கெட்டில் தான்டா பணம் இருக்கும், இதுலெல்லாம் இருக்காதுடா. சரி, இருந்தாலும் உன் திருப்திக்காக பார்க்குறேன்.
டேய் அறிவு கட்ட நாய, திருட்டுத்தனம் பண்ணிட்டு இங்க பதுங்கி உட்கார்ந்து நிக்கிறியா?
ஏய், யாரை பார்த்த நான் என்ற?
உன்ன ஒண்ணு சொல்லடா, நாய பார்த்து தான் சொன்னேன்.
ஆ ஆ
ஏய் நாயே, பின்னாலியா ஒதுங்குற? தைரியம் இருந்தா வா, ஒண்டி கொண்டி பாத்துடலாம்.
டேய், அதுகிட்ட என்னடா வீரத்தை காட்டுற, இவங்கிட்ட காட்டுறா, இவன் தான்டா அந்த கொல்லை கூட்டத்துக்கே தலைவன்.
யோ, நாய்க்கு ட்ரைனிங்கை கொடுத்து போற வரவங்க கிட்ட இருந்தெல்லாம் புடிங்கிட்டு வர சொல்றியா?
டேய், என்ன பெருசா புடிக்கிட்டு வந்துருச்சு? நாத்தம் பிடிச்ச ரெண்டு அண்டர்வேர், இதை எதுக்குடா ரோட்டில் தூக்கிட்டு திரியுறீங்க?
நாங்க என்ன பண்றது, செத்து போன எங்க அப்பா ஞாபகார்த்தமா வச்சிருந்தோம், கீஞ்சி போச்சேன்னு தைக்கிறதுக்காக கொண்டு வந்திருந்தோம்.
அட பாவிகளா, அப்பா ஞாபகார்த்தமா வச்சுக்கிறதுக்கு நாத்தம் பிடிச்ச அண்டர்வேர் தானே கிடைச்சது.
நாங்க என்னங்க பண்றது? எங்க அப்பா எங்களுக்கு விட்டு போன சொத்தே இதுதான். அவர் ஞாபகம் வரும்போதெல்லாம் ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்னு நாங்க இதை வச்சு பாட்டு பாடணும். கொடுங்க அன்று வேற.
கொடுங்க அதை, எங்க அப்பா ஆட்டோகிராஃப் போட்டு வச்சிருக்காரு.
கொடுக்குறேன், 50 ரூபா கொடு.
எதுக்கு?
எதுக்க? உங்க நாத்தம் பிடிச்ச அண்டர்வேரை பிடுங்கிட்டு வந்ததுனால என் நாய் மயக்கம் அடிச்சு படுத்துருக்குது, அது வாயை பினாயில் ஊற்றி கழுவுனா அதுக்கு தான் 50 ரூபா கொடு.
ஏண்டா எங்க அப்பன் சொத்து திருடின்னு வந்தது இல்லாம எங்க கிட்டே 50 ரூபா கேக்குறியா? இப்போ உன்னை என்ன பண்றேன் பார், போலீஸ போய் கூட்டின்னு வரேன் பார்.
ஏய், யார போலீஸ்னு மிரட்டுற? டேய் யார் சாமி, ஆளுக்கு அரை கிலோ கறி எடுறா.
பாத்தியாப்பா, நாய தீவிரவாதி மாதிரி வச்சிருக்கிறான்.
போ.
ஓடு ஓடு.
போடா போ.
ஓடுறா ஓடுறா ஓடுறா, நாயில கட்டண்டா எனக்கு. ஓடு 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 ஓடு, வந்துடுச்சு. ஐயோ வந்துடுச்சு. ஐயோ ஐயோ கடிச்சிருச்சே கடிச்சிருச்சே. ஐயோ
டாக்டர் டாக்டர், என்ன ஹாஸ்பிட்டல்ல ரவுண்ட்ஸ் போற மாதிரி போறீங்க? பேஷண்ட் இங்க விட்டுட்டு எங்க போறீங்க?
என்ன ஆள் போயிட்டானா?
இப்போதானே நீங்க வந்திருக்கீங்க, அவ்வளோ சீக்கிரம் எப்படி?
Don't worry, நான் வந்துட்டேன்ல, சீக்கிரம் நடந்துரும்.
ஓகே.
ஆமா, என்னாச்சு?
நாய் கடிச்சிருச்சு டாக்டர்.
ஆமா டாக்டர், இவன் திருப்பி கடிக்கிறதுக்குள்ள அது தப்பிச்சுக்கிச்சு டாக்டர்.
ஒழுங்கா கறி போட்டிருந்தா கடிச்சிருக்குமா அது?
என்ன டாக்டர் முட்டாள்தனமா பேசுறீங்க? நம்ம வீட்டு நாயா இருந்தா கறி போடலாம் டாக்டர், அது வந்து தெருவில் சுத்துற நாய் டாக்டர்.
தெருநாயா?
ஆ, அப்போ நீங்க வெறி நாய்க்கு தான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்களா?
Very good, very very good. நோ, எல்லா நாய்க்கும்.
அப்போ எதுக்கு பாக்கெட்ல கை விட்டு நிற்கிறீங்க
அதுவா அப்பப்ப சொரிஞ்சு பாரு.
டேய் சுமாரா, நாய் எங்க கடிச்சது?
தெரு முனையில வச்சு டாக்டர்.
ஏய், அத கேட்கலையா? உடம்புல எந்த இடத்துல கடிச்சுன்னு கேக்குறேன். எது கால் எடுத்து காட்டுற?
அங்கதான் கடிச்சது.
சரி, காலை மடக்கு.
டாக்டர்?
கூச்சமா இருக்கு டாக்டர்.
அவன் தான் கால்ன்றானே, நீங்க அங்கே பாக்குறீங்க?
நாய் எங்க கடிச்சாலும் நாங்க தொப்புல தான் பார்ப்போம்.
பாரு.
என்னையா தொப்புல இவ்வளவு கன்றாவியா இருக்கு?
தொப்புள்ள மேக்கப் போடுறதுக்கு நான் என்ன மும்தாஜா?
ஏன் டாக்டர் தொப்புல ஊத்து ஊத்து பாக்குறீங்க? பொம்மரோட தானே?
நோ நோ நோ, நாய் கடிச்சதுக்காக ஊசி போடணும்ல, அதுக்காக லொகேஷன் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அப்ப ஆம்லெட் போட போறீங்களா?
இதுக்கு முன்னால சினிமா கம்பெனில மேனேஜரா இருந்தீங்களா? லொகேஷன்லாம் பாக்குறீங்க.
நாய் உன்னை காலில் கடிச்சிருக்க கூடாது, வாயில கடிச்சிருக்கணும். டேய், அந்த ஊசி எடுறா.
அதெல்லாம் ஃபுல்லா சாப்பிட்டுருக்கான் டாக்டர். காலையில 10 பரோட்டா, பாயா, இட்லி, தோசை, அப்புறம் வடை.
மிஸ்டர், கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருக்கீங்களா? எனக்கு எப்படி ஊசி போடணுங்கிறத மறந்துடும் போல் இருக்கு.
ஐயோ
என்ன கலரா இருக்கு டாக்டர்? மேங்கோ ஜூஸ்ல ஊசி போட்டா சரியாயிடுமா?
சைலண்ட்.
ஐயோ அப்பா ஐயோ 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 அப்பா ஐயோ.
2 4 6 8 10 14 16. டாக்டர் 2 ஊசி எக்ஸ்ட்ரா குத்திட்டீங்களே.
அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு.
ஏன்?
அடுத்த வாட்டி நாய் கடிச்சதுன்னா 2 ஊசி கம்மியா போட்டுடலாம். இனிமேல் தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
எனக்கு இருக்கிறது ஒரே தம்பி தான், நான் ஜாக்கிரதையா பாத்துக்கிறேன் டாக்டர்.
நான் இவரை சொல்லல, அந்த நாயை சொன்னேன்.
பின்ன
நாயை கொண்டு வந்து நல்லா குளிப்பாட்டி
நடுவு வீட்டுல வைக்கணுமா டாக்டர்?
கடிஜோக்கு. நான் கடிச்சேன்னா இதை விட கேவலமா இருக்கும், இதை விட கேவலமா இருக்கும். கடிக்கு வா, கடிக்கு வா.
ஏன் டாக்டர் அல்சேஷன் மாதிரி டென்ஷன் ஆகுறீங்க?
நான் கோபம் வந்தா அப்படித்தான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அந்த நாயை கூட்டு வந்து வீட்டுல வச்சு ஐயோ அப்படி பண்ணிடாதீங்க, உங்க தம்பி செத்து போயிடுவான்.
க்ளோஸ் பண்ணிடணுமா? ஐயோ, அதனால
அதனால நாய்க்கு பிடிச்ச சிக்கன் கறியா வாங்கி கொடுங்க, இவனுக்கு கொடுக்காதீங்க. வஞ்சர மீனா வாங்கி கொடுங்க, கெஞ்சினாலும் வாங்கி கொடுக்காதீங்க.
இவனுக்கு?
நெஞ்சு சூப்பா வாங்கி ஊத்துங்க.
அப்போ இவனுக்கு
வாயில விரல வச்சுக்கிட்டு சூப்பிட்டு வேடிக்கை பார்க்க சொல்லுங்க.
அடிங்.
முக்கியமான விஷயம், எந்த காரணத்தை கொண்டு நாய்க்கு வராம பாத்துக்குங்க.
தெரியும், பாத்ரூம் தானே டாக்டர்?
நோ, கோபம். நாய் கோபம் வந்துச்சுன்னா இவனுக்கு வெறி பிடிச்சிரும்.
அதுக்கு விமோச்சனமே கிடையாது டாக்டர்.
இருக்கு, வெள்ளிக்கிழமை ராத்திரி 8:30 மணிக்கு சன் டிவில திரை விமர்சனம் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ.
யோ அது விமர்சனம், நான் கேட்டது விமோச்சனம்.
யோ, நான் என்ன ஜோசிகாரனா விமோச்சனத்தை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு? டாக்டர் யா டாக்டர். முதல்ல கடிச்ச நாயை தேடி கண்டுபிடிக்க வழியை பாருங்க.
ஓகே டாக்டர், அந்த நாயை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்களேன்.
I'm sorry, நாய் என்ன பார்த்தா உசாராய் ஓடி போயிரும். வரட்டுமா? டேய் வாடா போலாம், எஸ்கேப் ஆயிரு.
இவன் ஏற்கனவே கார்பரேஷன்ல நாய் பிடிக்கிற வேலை பார்த்துன்னு தான் பழகுது. ஆமா, நீ ஏன் படுத்துனுக்குற? அந்த நாய் எஸ்கேப் ஆயிட போகுது, ஏந்திரு. நான் மறந்துட்டேன், உனக்கு அந்த நாய் அடையாளம்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
அசப்புல உன்ன மாதிரியே இருந்துச்சுப்பா. அதான் பாசத்துல திரும்பி பார்த்தா கப்புனு கடிச்சிச்சுப்பா.
நம்ம நிலைமை பாத்தியா? அவன் எதேதோ கண்டுபிடிக்கிறான், நம்ம ஒரு சொறி புடிச்ச நாயை தேடி கண்டுபிடிக்க முடியல.
டேய்,
ரொம்ப கேவலமா இருக்குடா.
அப்படிலாம் சொல்லாதடா. அதை கண்டுபிடிச்சா உனக்கு புண்ணியம் கிடைக்கும். டாக்டர் வேற என் உயிரே அது கையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்கார்.
ஏண்டா, நாய்க்கு 4 கால் இருக்கு, பின்னாடி ஒரு வால் இருக்கு, அதுக்கு கையே இல்லையே.
நாயை விட ஓவரா கடிக்கிற நீ.
கவலையப்படாத, அந்த நாய் இந்த ஏரியால தான் இருக்கு.
எப்படி சொல்ற?
டாக் ஸ்மெல் அடிக்குது
அது நீ வந்ததுல இருந்தே அடிக்குதுடா.
தம்பி.
பொறுக்கி வருது, போலீஸ் வருது.
அதுக்கு என்ன நீ பயப்படுற? நம்ம நான் திருடவா செஞ்சோம்?
அது இல்ல,
ஒண்ணு செய்வோம், அவர்கிட்டயே அந்த நாயை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம்ப்பா. மாமா வந்துட்டாரு.
நிறுத்துறேன்.
டேய், ஏன்டா ஒழிச்சிங்க?
இல்ல சார், பிரேக் இல்லைன்னு நினைச்சு நிறுத்தினேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். கோச்சு
உங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
கம்ப்ளைண்டா? போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே?
சார், ஸ்டேஷன்ல கொடுத்தா எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எல்லாருக்குமே அமௌண்ட் கொடுக்கணும் சார். இங்கன்னா மொத்தத்தை நீங்களே எடுத்துக்கலாம். அதான்
அது மட்டும் இல்லை சார், இது ஒரு கொலை முயற்சி.
அப்போ அட்டம்ப்ட் மர்டர்னு சொல்லு.
அதை தான் இவன் தமிழ்ல சொல்றான்.
சரி, சம்பவம் எங்க நடந்தது?
தெரு முக்குல வச்சு.
சார், இந்த சம்பவம் சாதாரணமா நடக்கல. ஒரு கூலிப்படையை வச்சு ஏவி விட்டு கொலை முயற்சியே நடந்திருக்கு சார்.
அப்படியா? ஆக்சுவலா இந்த கேஸை வந்து 301ல போடணும். நம்மளை கொஞ்சம் கவனிச்சிட்டிங்கன்னா 304ல போட்டு கேஸை நல்லா ஸ்ட்ராங் பண்ணலாம்.
சார், நியூமராலஜி படி 3 5 7 எல்லாம் ஒத்து வராது சார். நீங்க ஒண்ணு செய்யுங்க, 501 பார்த்து போடுங்க.
டேய், அவருக்கு எதுக்கு நீ சோப் போடுற?
சரி சரி, மாமூல் வெட்டுறதை வெட்டு, அப்புறம் சீட்டு குலுக்கி போட்டு கூட கேஸை புக் பண்ணலாம். ஆமா, கொலை பண்ண எப்படி இருப்பான்?
சார், ஆள் பார்க்கறதுக்கு கரு கருன்னு இருப்பான் சார். முன்னாடி நாக்கு தொங்கும், பின்னாடி வால் தொங்கும் சார்.
நடுவுல
இருக்க என்ன தொங்கும் சொல்லு?
பெல்ட் தொங்கன்னு சொல்றான். அசப்புல உங்களை மாதிரியே இருக்கும் சார்.
நீங்க சொல்றத பார்த்தா நாய் மாதிரியில இருக்கு.
கரெக்டா மோப்பம் வச்சுட்டீங்க சார்.
நாய் மாதிரி இல்ல சார், நாயே தான்.
என்னது நாயா?
ஆமாம் சார், அதுதான் என்னை கடிச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணுச்சு சார்.
ஏண்டா நாய் கடிச்சா நேரா டாக்டர்கிட்ட போக வேண்டியதானே, என்கிட்ட ஏன்டா வந்தீங்க?
சார், முதல்ல டாக்டர் கிட்ட தான் சார் போனோம். அவர் முதல்ல போய் நாயை கண்டுபிடிச்சிட்டு வர சொன்னார் சார். சொல்லுடா.
கண்டுபிடிக்கிற டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தானே சார், அதான் உங்ககிட்ட சொல்றோம்.
என்னது, என்ன நாய் பிடிக்க சொல்றீங்களா?
சார், 15 நாளுக்குள்ள அந்த நாயை மட்டும் கண்டுபிடிக்கல, சாவு விழும்.
யோ, யார பத்தியா சாவுழுங்கிற?
உங்களே இல்லை சார், இவன் செத்துருவான் சார்.
ஆமா சார், நான் தான்.
ஆனா அந்த நாயை பிடிக்கிற டெக்னிக் மட்டும் எனக்கு தெரியும். கொஞ்சம் காதை கொடுங்க. ஒரு ஆம்புலன்ஸ்ல 4 பொட்டை நாயை தூக்கி போட்டுன்னு போங்க, கபால்னு மாட்டிப்பான், தூக்கி போட்டுன்னு வந்துருங்க.
ஐடியா நல்லா தான் இருக்கு. எனக்கு எவ்வளவு தருவீங்க?
உங்களுக்கு பதவி உயர்வு, 3 லட்சம் ரூபாய் ரொக்க பணம். இந்த ஏரியால எந்த இடத்துல உங்களுக்கு வீடு வேணும்னாலும்
அவ்வளோவா?
அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரேன்.
சரி, நான் கண்டுபிடிச்சி சொல்றேன். நாயை ஏவி விட்டு பிட் பாக்கெட் அடிக்க வச்சானே அவன் தானே?
ஐயோ, நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோமே, அதை கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு சொல்றாரு பாத்தியா போலீஸ்.
எப்படி கண்டுபிடிச்சிட்டாரு இல்ல?
ஆமா சார், அவனே தான்.
அவனா? அவன் தான் நம்ம பிட் பாக்கெட் பெரியசாமி, நம்ம தோஸ்து.
உங்க தோஸ்தா? ஏன் சார் நீங்க சொல்லி அவனை திருந்த வைக்கலாம்ல?
அவனுங்க மாதிரி ஆட்கள் திருந்திட்டாங்கன்னா எங்க போலீஸ்க்கு வேலை இல்லாம போயிடுங்க. அப்புறம் எங்க மாமூல் வாழ்க்கையே பாதிச்சிரும்.
ஐயோ பாத்தியாப்பா புறம்போக்க.
நியாயமான விஷயம் தான் சார்.
அந்த பிட் பாக்கெட் பெரியசாமி அதோ அந்த தெருமுனையில தான் உட்காந்துருக்கான். நீங்க சொல்ற நாய் அவன்கிட்ட தான் இருக்கு, போய் பிடிச்சிங்க.
ஆஹா,
பாத்தியா, எல்லாரும் போலீஸ் கிட்ட தான் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஆனா போலீஸே நம்ம கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. வா போலாம்.
இருப்பா, எனக்கு இன்னமும் 4 கால நடக்கணும் போல இருக்கு.
தம்பி, உன் நடவடிக்கையெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா நாயா மாறிட்டு வர. கொஞ்சம் திரும்பு, கொஞ்சம் குனி.
என்ன பண்ற?
அப்படியே என்னடா வால் மொழிக்குது?
ஏண்டா? அது வால் இல்ல, லெதர் பெல்ட்.
ஓ, லெதர் பெல்ட்டா? வா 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 நாயா. இதுதான் ஒரு நாய் உணர் நாய் எட்டுன்னு வருது.
சுமாரா.
அருச்சாமி ரைட்ல எடுத்து வச்சு வா.
யோ, நாங்க என்ன கல்யாணம் பண்ணி மருமகளை ஆயிட்டுன்னு வரோம். லெஃப்ட் லெக் ரைட் லெக்குன்ற அதுக்கெல்லாம் புரியுமாயா?
யா கரெக்டாக புரியும்யா. ஆறுசாமி ஒரு ரைட்ல காமிடா. எப்படி காட்டினா பாத்தியா?
சூப்பர்பா.
என்னப்பா கரெக்டா தூக்கி காட்டுது?
இதுக்கு தமிழ்லாம் தெரியாதா?
தெரியாது. அப்பா அமெரிக்கா, அம்மா சைனா.
பார்த்தா லோக்கல் மாதிரி இருக்கிற அமெரிக்கா சைனான்னு புழுற.
யா நான் நாய சொன்னேயா?
ஓஹோ,
எங்க அப்பா ஐநா வரான், அம்மா அமைஞ்சிக்கிற, நான் லோக்கல் தான்.
சரி, இது எப்படி இந்தியாவுக்கு வந்தது?
ஆ இந்த ஊரில் பொட்ட நாயினா கள்ளிப்பாலை ஊற்றி கொன்னுடுறாங்க.
ஓ,
சைனாவில் கடா நாயினா கறி போட்டு தின்னுடுறாங்க.
ஓ, அதுக்கு பயந்து சீனா பெரும் சோத்தியே தாண்டி வந்துச்சா?
தாண்டி வரல, பூந்து வந்தது.
அவ்வளோ பெரிய ஓட்டையா இருந்தது செவுத்துல.
இப்போ அது முக்கியம் இல்லை, வாங்க உள்ள போய் பேசுவோம்.
வாடா.
வாடா ஆறுசாமி. என்னடா தம்பி வீடு பிடிச்சிருக்கா? வா மேலே.
யோ, முதல்ல கீழே இறங்க சொல்லியா?
யா யா வாங்கிறதுக்கு வந்தோமோ வாடகைக்கு குடி இருக்கிறதுக்கு வந்திருக்கோமோ?
என்ன வீடா வாங்க வந்திருக்க நீ?
வீடு பிடிச்சிருந்தா தான் ஆறுசாமியே நானும் இங்கே இருப்போம். என்னடா பார்க்குற, வாஸ்து சரியில்லையா?
என்னது வாஸ்து சரியில்லைன்னா பெட்ரூமை இடிக்க சொன்னுமா?
பாத்ரூம் தான் சரியில்லையா?
ஓஹோ.
வெஸ்டர்ன் டாய்லெட் இங்க இருக்காதுன்னு நினைக்கிறான். அதெல்லாம் இருக்கு, அது மேல ஏறி இதை போக சொல்லு. நிறைய நாய்ங்க அப்படிதான் போகுது.
வெஸ்டர்ன் டாய்லெட்டோ இந்தியன் டாய்லெட்டோ அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ரெண்டுக்கு நடுவில் ஒரு கரண்ட் கம்பம் இருந்தால் தான் ஆறுசாமி அமைதியாக இருப்பான். இல்லைன்னா அரை கிலோ கறி எடுத்துருவோம்.
2-3 நாள் பொறுத்துக்க சொல்லுங்க. ஈபியில் ஏதி கொடுத்து பாத்ரூம்ல லைட் போஸ்டை நட்டு வைக்கிறோம்.
அது வரைக்கும் ஆறுசாமி எப்படியா இருப்பான்?
இதே நாய் போல தான் இருப்பான். என்னடா இது?
என்ன கிண்டல? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஆறுசாமி வா போலாம்.
கிளம்பு கிளம்பு, போடா போடா.
டேய் சார், நீங்க கொஞ்சம் பொறுத்துங்க சார்.
ம்
ஏ சும்மாரா. டாக்டர் என்ன சொன்னாரு? என்ன கடிச்ச நாய 15 நாளுக்கு பாதுகாப்பா பாத்துக்க சொன்னாரு.
ஏன்பா இந்த நாய் ரொம்ப பிகு பந்துப்பா. உன்னை உன்னொரு நாயை விட்டு கடிக்க வச்சு அந்த நாயை பத்திரமா பாதுகாப்பா பாத்துக்கலாம்.
அப்படியே மூடு. சார், ரொம்ப அர்ஜென்ட்னா இந்த கம்பத்துல போக சொல்லுங்க. சின்ன வயசுல நானும் இவனும் இங்க தான் போனோம்.
இதுலதான்
சரி சரி, முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆர்த்தி எடுக்க சொல்றியா?
ஆரத்தெல்லாம் எடுக்க சொல்லையா? பெரியசாமியோட தம்பி ஆறுசாமி கிடைக்கிறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க?
பொறதான் வச்சிருக்கிறோம்.
அப்படியா? அப்போ ஆறுசாமியோட அண்ணன் பெரியசாமி கிடைக்கிறதுக்கு என்ன அது ஜூஸா?
பெரிய அண்டால கலக்கி சாணி வச்சிருக்கிறோம்.
சாணியா?
சாணி இல்ல, சாணி இல்ல, பிரியாணியை தான் இவன் மாத்தி சொல்லிட்டான்.
ஆ சரி, பிரியாணியில் இருக்கிற சிக்கனை மட்டும் எடுத்துட்டு வா, சாப்பிட்றேன்.
வர வர நாய்ங்க சாப்பிடுறது இவனும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டானே.
சும்மா இருப்பா. 2 நாள்ல எந்த நாய் கோச்சிங்கனாலும் எனக்கு தான் ஆபத்து. கொஞ்சம் அமைக்க வாசி.
என்ன போலையா?
அத போயிட்டேன்.
கொண்டு வருவாங்க. இருற, எதுக்கு நாக்க தொங்க போட்டுக்கிட்டே இருக்க?
ஆசை ஆசையா செஞ்ச கண்ட நாய்ங்க சாப்பிடுது.
ஆ அர்ச்சாமி, இந்த பார் வந்துருச்சு பாரு டிஃபனு, சாப்பிடு, எடுத்துக்க.
என்னங்க?
ஆ அப்படிதான். ஆ சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஆ ஆ ம். என்னப்பா அது எல்லாம் ஆறுசாமி கிடைக்கிற எலும்பாவே இருக்கு, இந்த பெரிய சாமி கிடைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு, மான் கறி இருக்கு.
என்ன போலீஸில் மாட்டி விடலான்னு ஐடியா பண்ணுறியா? கிளம்பிடுவேன்.
ஆ போ போ.
போவா.
ஐயோ தம்பி, எனத்தோட என சேர்ந்துட்டியா?
என்னது ரெண்டு நாய் சண்டை போடுற சத்தம் கேட்குது? தெருனா ஏதாவது வீட்டுக்குள்ளே வந்து ஆறுசாமி கூட சண்டை நடக்குதா? தம்பி,
ஐயோ ஐயோ யோ பெரியசாமி, என் தம்பிய பாரியா, உன் நாயோட சேர்ந்து அவனும் கெட்டு போயிட்டு அதே மாதிரி விளையாடி நிக்கிறாயா.
ஸோ உங்கள் வீட்டிலேயே ஒரு நாய் உருவாயிடுச்சு. அப்போ நானும் ஆறுசாமி கிளம்பலாம், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. ஆறுசாமி வாடா வாடா வாடா, சண்டை போட்டது போற வா, நமக்கு வேலை இருக்கு வா.
நில்லுங்க, யார் நீங்கெல்லாம்?
நாங்க கார்பரேஷன்ல இருந்து வந்திருக்கோம்.
ஓ, குப்பை வார வந்திருக்கீங்களா?
தலாவாரம் வந்திருக்கோம். யோ, நாய் பிடிக்க வந்திருக்கோம்.
நாய் பிடிக்கிறதுக்கு ரோட்டில் போகணும், ஏன் வீட்டுக்குள்ளே வந்தீங்க?
இங்க ஒரு வெறி நாய் இருக்கிறதா தகவல் வந்தது.
சார் கரெக்டான அட்ரஸுக்கு தான் வந்திருக்கீங்க. அதோ பாருங்க நாய், கூட பிறந்த அண்ணன் நாய் இது.
சார் கிடையாது சார், இது என்னோட வளர்ப்பு நாய் சார். இதுக்கு நான் லைசன்ஸ் வச்சிருக்கேன். 8 போட்டு காமிச்ச லைசன்ஸ் வாங்கினது.
அடடா, இந்த நாய் இல்லைங்க, வேற ஒரு சொறி நாய் இருக்கிறதெல்லாம் தகவல் வந்தது.
சொறி நாயே ஏதோ உட்காந்துருக்கு பாருங்க, அதான்.
ஐயோ சார் சார் இல்ல சார், இவன் என் தம்பி சார்.
கொலைக்குது பாருங்க.
அப்புறம் ஏன் குலைக்கிறான்?
இவனுக்கு மிமிகிரி டேலண்ட்லாம் இருக்கு சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை
அதே மாதிரி ஆக்ட் கூட கொடுப்பான். இப்ப பாருங்களேன், செகண்ட் கூட.
சார். ஷேக் ஹேண்ட் கொடுன்னு சொன்னதுக்கு காலை தூக்கி கொடுத்தானே, அப்பவே தெரிஞ்சு போச்சா இல்லையா அவன் தான் நாயின்னு.
கரெக்ட்.
விடாதீங்க, பிடிக்க போங்க
விடாத, புடி புடி
தம்பி ஓடி போய்
போங்க.
போடு.
வந்துடுற ஆறுசாமி.
பக்கத்து வீட்டு பொண்ணு மேல போட்டுக்கோ.
ஆறுக்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.